மீனராசிக்கு உண்டான பலன்களை இப்போது நம்ம பார்க்க போகிறோம். ஜென்மத்தில் சனி, 4ஆம் இடத்துல குரு, 6ல் கேது, 12ல் ராகு. சனி வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறான், 7ஆம் இடத்தை பார்க்குறான், 10ஆம் இடத்தை பார்க்குறான். 3ஆம் இடத்தை பார்க்கும்போது சகோதரர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். அதனால் நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். இந்த வருஷம் நமக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா அதில் பிரச்சனை வருதுன்னா ஏற்கனவே நமக்கு தெரியுது கிரக நிலை எப்படி இருக்குன்னு. யார் விட்டு கொடுத்து போகணும்? நாம தானே விட்டு கொடுத்து போகணும். நாம் விட்டு கொடுத்து போகிறோம். ஜென்மத்திலே சனி இருக்கார், நல்லா தெரிஞ்சுங்க. ஜென்ம சனி 9 மாதம் கடுமையாக 2.5 வருஷத்தில் 2.5 வருஷம் இங்கே தான் இருப்பார். 7.5 வருஷத்தில் ஒரு 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 5 வருஷம் இருக்குது. அதில் ஜென்ம சனியில் ஒரு 2.5 வருஷத்தில் முதல் 9 மாதம் கடுமையாக இருக்கும். கடுமையான அலைச்சலை கொடுக்கும், ஹெவி லோடை கொடுக்கும், உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்கும். அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அதிக அலைச்சலை தவிர்க்கணும், தேவையற்ற வேலையில் ஈடுபடுவதே நம்ம தவிர்க்கணும். உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ நம்ம முழுவதும் கவனம் செலுத்தணும். அந்த சனி 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ நமக்கு திருமணம் போன்ற விஷயத்தில் தடை ஏற்படும். இரண்டாவது குழந்தை சம்மந்த விஷயத்தில் நமக்கு தடை ஏற்படும். கூட்டாளிகிட்ட பிரச்சனை ஏற்படும். பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோம், அவங்களோட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கூட்டாளிகள்கிட்ட அதிக வாக்குவாதத்தில் ஈடுபடுறதை தவிர்க்கணும். பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோம், அவங்களோட பங்குதாரர்களோட அதிக வாக்குவாதத்தை தவிர்க்கணும். விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் பாதிக்கும். நல்லா பாருங்கள், கனெக்டிவிட்டியை பாருங்கள். 7ஆம் இடம் பார்ட்னர்ஷிப்னு சொன்னோம், 10ஆம் இடம் தொழில். 7ஆம் இடம் பிரச்சனை வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா 10ஆம் இடம் தப்பிக்கும். 7ஆம் இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா பார்ட்னர் வெளியேறிடுவார், தொழில் பாதிக்கும். 10ஆம் இடம் தொழில் பாதிக்கும். அப்போ உங்களுக்கு 7ஆம் இடம் பாதிக்கும் போது 10ஆம் இடம் பாதிக்கும் போது நல்லாவே தெரியுது. அப்போ பங்குதாரர்கிட்ட நீங்கள் விட்டு கொடுக்கணுமா வேண்டாமா, அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா வேண்டாமா, இதெல்லாம் எப்போங்க? கொஞ்ச காலம், இன்னும் சொல்லப்போனால் 6 மாதம் தான். குரு இங்கே உச்சம் அடைய போகிறாரு. கொஞ்சம் பொறுமையாக இப்போ நீங்கள் விட்டு கொடுத்து போனால் நிச்சயமாக கெட்டு போக மாட்டாங்க, ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. அந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கார். 4ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடம் ஆயுள் தீர்க்கம். 8ஆம் இடம் விபத்து கண்டத்துலேருந்து நமக்கு ஒரு ரிலீவ் கொடுக்குறாரு. நேராக 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் நமக்கு என்னதான் சனி ராகு பார்த்தாலும் அந்த குரு வந்து அதை நமக்கு சரி பண்ணுவார். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு கடுமையான விரைய செலவுகள் ஆகிறத அவர் தடுக்கிறார். அப்போ இந்த விஷயங்கள் நமக்கு நடக்குது. 6ஆம் இடத்துல கேது இருக்கார். நமக்கு உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க, உத்தியோகத்தில் ஈடுபடுறவங்க 6ஆம் இடத்துல கேது இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும். 3, 6, 11 கேது இருந்தால் அதிக நன்மை தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதே கேது வந்து சில நேரங்கள் நமக்கு வந்து வம்பு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் இதெல்லாம் கொண்டு போய் விடுறதுக்கு உண்டான விஷயங்களும் உண்டு. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். 3ஆம் இடத்த சனி பார்க்குறான். 3ஆம் இடத்த சனி பார்த்தாலே என்ன அர்த்தம்? பெட்டிஷன், புகார், இதெல்லாம் 3ஆம் இடம். யாரோட அவங்க பெட்டிஷன் போடுவாங்க, புகார் போடுவாங்க. அதனால் நம்ம வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அதை நம்ம கவனம் கொள்ளணும். அப்போ வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம அதிகமாக வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, அனுசரித்து போகணும். நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்கள்ட்ட அதிகமாக நம்ம எதையும் கலந்துரையாடக்கூடாது. அலுவலகத்தை பற்றியோ மேலதிகாரியை பற்றி கலந்துரையாடக்கூடாது. அது நமக்கு பிரச்சனைக்குரிய விஷயமாக நமக்கு வரும். அப்போ அதேமாதிரி தொழில் 10ஆம் இடத்த தொழில் பார்க்குறதுனால, தொழில் ஸ்தானம் பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல அதிக முதலீடு, அதாவது ராகு இருக்கிறாரு, சனி பார்க்குறாரு. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க. அப்போ உங்களுக்கு முதலீடு விரிவுபடுத்தலாம். இப்போ முதலீடு விரிவுபடுத்துகிறதையோ புதிய முதலீடு பண்ணுறதையோ கொஞ்சம் தவிர்க்கணும். 4ஆம் இடத்துல குரு இருக்கனால கல்வி மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்க, அற்புதமான காலகட்டம். அவங்க நல்ல விதமாக மதிப்பெண் வரும், நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க்குகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் அவங்க வந்து மற்ற விஷயங்களை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் விட்டுட்டு இதில் கவனம் செலுத்தினாங்கன்னா டாப்பர் நம்பர் 1 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி விவசாயிகளுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் ஜென்ம சனி இருக்கனால அலைச்சல் கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது அவங்களுக்கு நன்மை அளிக்கும். இங்கே வரும்போது ஜென்மத்திலே சனி செவ்வாய்ங்க, இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். மீனராசிக்காரங்க மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். செவ்வாய் சனி சேர்க்க அப்போ சந்திராஷ்டம் வரும். அப்போ ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான டைம். உங்களுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ, சனி தசை செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் தசை சனி புத்தியோ இருந்திருந்தாலோ பிரச்சனைக்குரியதாக உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கணும். நீங்கள் வந்து ஹெல்மெட் அணிந்து தான் கண்டிப்பாக செல்ல வேண்டும். அதிவேகமாக போகிறத நீங்கள் குறைச்சிக்கணும். இதெல்லாம் கவனிக்கணும். உடல் ரீதியாக அலைச்சல் கடுமையாக இருந்ததுனால அப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்கணும். செவ்வாய் சனி காம்பினேஷன் பிரச்சனையை கொடுக்கணும்னு தெளிவாக எடுத்து சொல்லுது. அதனால் அந்த 37 நாட்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக நீங்கள் இங்கே வரும்போது குரு உச்சமடைகிறார். 5ஆம் இடத்துல குரு உச்சங்க, அற்புதங்க. 5ஆம் இடம் குலதெய்வற்ற ஆசீர்வாதம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வீட்டில் மழலை சத்தம் இல்லையே, ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்க பாருங்கள். அற்புதமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். 5ஆம் இடம் திட்டம், பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு மாட்டிகிட்டு இருந்தீங்க பாருங்கள். என்னடா பண்ணுறது, ஏது பண்ணுறது, அந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் உயர்கல்வி. உயர்கல்வியில் தடைகள் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கி நல்ல உயர்கல்வி, நல்ல காலேஜில் சீட்டு, நல்ல அற்புதமான இதாக இருக்கும்.
சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த MLM சீட்டில் போட்டிருப்பாங்க. ஐயோ பிரச்சனையாக இருக்கே, இது தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வரமாட்டோம்னு நினைப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு வரும், டக்குன்னு எடுத்து முடிச்சிருங்க. இல்லைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். மேற்கொண்டு மேற்கொண்டு ஷேர் மார்க்கெட்டில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, அது நல்லதில்லை. இதுக்கு முன்னால் தெரியாதமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது, இப்போ லோவாக போயிடுச்சு, என்ன நடக்குன்னா இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். கை கொடுக்கும்போது ஒரு லெவல் வந்தோடனே நீங்கள் அதுலேருந்து ரிலீவ் ஆகிடுறீங்க. அப்போ 5ஆம் இடங்களுக்கு வரும்போது உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும், பொருளாதாரம் உயரும், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்துக்கு வரும்போது போட்டி பொறாமைகள் குறையும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். 5ஆம் இடத்துல உச்சம் பெறுறாரு, அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். பிரிந்து போன பார்ட்னர் கூட சமயத்தில் வந்து சேர்ந்து நமக்கு வந்து மீண்டும் நல்லபடியாக நடக்கும். நம்மள்ட்டேருந்து வேலை செய்த பணியாளர், நல்ல நல்ல பணியாளர்கள்லாம் நம்மளை விட்டு போனால் கூட திரும்பி வருவாங்க. ஆட்கள் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். இந்த 5 கூடிய குரு உச்சம் பெற்ற குரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, 9ஆம் பார்வையாக ஜென்ம சனியை பார்க்குறாரு. இந்த சனியை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அப்போ ஜென்ம சனி இருக்கக்கூடிய இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு வந்து குரு பார்க்குற ஓராண்டு காலம் உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். அப்போ சனி ஒன்று தான் பிரச்சனை, குரு நல்லா இருக்கார், கேது ராகு நல்லா இருக்கார். ஆனால் அந்த குருவும் உச்சம் பெற்று சனியை பார்க்கறனால அந்த பிரச்சனையை நம்ம குறைப்பார். இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா குரு 6ஆம் இடத்துல ஒரு 2 மாதம் போகிறார். கேது 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. ராகு 11ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. கேது 5ஆம் இடத்துக்கு வரனா ஆன்மீகத்தில் சிறப்பாக இருக்கும். தீர்த்த ஸ்தல யாத்திரை போகிறது, ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் கூட பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஆன்மீகத்தில் மிக மிக சிறப்பாக இருக்கும். 11ல் ராகு நிறைய லாபத்தை கொடுப்பார், நல்ல லாபத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்துல குரு போனாலும் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ தான் திரும்பவும் இங்கே வந்துடுவார், கவலைப்படாதீங்க. இங்கே வந்துட்டு 11ஆம் இடத்தை பார்ப்பார், ஜென்மத்தை பார்ப்பார், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு நல்லது என்னென்னா, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு தொழில் ஸ்தானம் டெவலப் ஆகும். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்போ நமக்கு விரைய செலவுகள் நமக்கு குறையும். 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, பொருளாதாரம் உயரும். 6ஆம் இடத்துல வரும்போது என்ன ஒரு பிரச்சனைனாக்கா கடன் அதிகரிப்பார், கடனை வாங்காதீங்க ஒன்று. ரெண்டாவது 6ஆம் இடத்துக்கு வரும்போது நமக்கு ஏதாவது உணவு கண்ட கண்டாலும் உணவு சாப்பிடும்போது அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், அல்லது தொப்பை விழுவோம். அதனால் வாக்கிங், தொடர்ந்து வாக்கிங் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் 6ஆம் இடத்துக்கு குரு வரும்போது இதை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தில் மீனராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஆஃபை விட இரண்டாவது ஆஃப் ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல் ஆஃபில் பெரிய பாதிப்பு இல்லை, ஜென்ம சனி ஒன்று தான் உங்களுக்கு பாதிப்பு. ஆனால் ரெண்டாவது ஆஃபில் குரு உச்சமடைஞ்சு 5ஆம் இடத்துக்கு வரும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுக்கு வருது. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுது, ஒற்றுமை ஓங்குது, உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல வேலைகள் கிடைக்குது, வேலை இல்லாத வேலை கிடைக்குது. வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நன்மையை கொடுக்குது. வெளிநாட்டில் போய் ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு வந்தவங்களும் நல்ல விதமாக முடிச்சுட்டு வராங்க. கல்வி மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. விவசாயிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்குது, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. ஒட்டு மொத்தத்தில் மீனராசி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோடு சேர்த்து இப்போ மகான்கள் அருளிய பரிகாரத்தையும் நீங்கள் பின்பற்றினீங்கனாக்கா இன்னும் சிறப்பாக வருவீங்க. இப்போ நம்ம பரிகாரத்தை பார்ப்போம். மீனராசிக்குண்டான பரிகாரம். செய்யக்கூடாதவை: தொழிலை விரிவுபடுத்துவதோ அதிக முதலீடு செய்வதையோ ஒரு 6 மாதத்திற்கு தள்ளி வைக்கவும். மழையில் நினைவதை தவிர்க்கவும், அதனால் உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கும். கடுமையான அலைச்சலையும் தவிர்க்கவும். கழிவறைகள் மற்றும் தண்ணீர் இருக்கும் இடங்களில் மிகுந்த எச்சரிக்கை நடந்து செல்ல வேண்டும். சீட்டு, MLM, share market முதலியவற்றில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். செய்ய வேண்டியவை: ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் அளித்து வரவும். வியாழக்கிழமையன்று ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் சென்று ஐஸ்கிரீம் தானம் அளித்து வரும். சனி சந்திரன் ஐஸ்கிரீமுக்கு அதிபதி. ஜென்மத்திலேயே அது வரும்போது அந்த ஐஸ்கிரீம் குழந்தைகள் கொடுக்கும்போது அந்த தோஷம் நிவர்த்தி அடையும். கோடை காலங்களில் ஜீவராசிகள் குடிப்பதற்கு வசதியாக வாசலில் தண்ணீர் தொட்டி அமைத்து வைக்கவும். திருக்கோயில் பரிகாரம்: பைரவர் வழிபாடு அதிக நன்மை அளிக்கும். சனிக்கிழமைகள் ஒருவேளை உபவாசம் இருப்பது நன்மை அளிக்கும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் என தொடங்கும் திருப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வரும். அசைவ உணவை தவிர்க்கவும்.